வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிற பாருங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலாஸில் என்ன வண்டி கொண்டு வந்துருக்கு பார்த்தீங்கன்னா டாடா மான்சாங்க. டாடா மான்சா 2013க்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். அலாய் வீல் வந்துடும். நாலு டயருமே நியூ பிராண்ட் டயர் தான். டச் ஸ்கிரீன் செட்டு. இதில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. பாலாகார்ஸில் கோட் பண்ணுறதுல 2,75,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, ஒரு 2.65 இந்த வண்டி பண்ணி தரலாம். இப்போ என்னோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்துல வாங்க. 2013க்கு ஒரே ஒரு ஓனருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. டென்ட்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. வீடியோ பண்ணுறோம், ஒரு நாள் ரெண்டு நாளே வண்டி சோல்டுங்க. தரமான வண்டி மட்டும் தான் எடுத்துகிட்டு வரோம். உடனுக்குடனே சோல்ட் அவுட் பண்ணுறோம். நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் வந்து நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலாகார்ஸ் எப்போவுமே குவாலிட்டியான வண்டி தான் கொடுப்போம். குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. ஸ்விஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ சேம் அதே இன்ஜின் தான். தரமான வண்டி. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகார்ஸில் அப்டேட்டில் இருக்குது. டாட்டா மான்சா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 13க்கு சிங்கிள் ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 2,65,000 ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ் இருக்கணும், வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாரும் நன்றி.